Hello friends, welcome to Venky Tech channel. இந்த வீடியோவில் ஏஜென்ட் இல்லாமல் நம்ம Singapore வேலை வந்துட்டு எப்படி தேடலாம் அப்படிங்கிறப்ப தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னமும் நம்ம Venky Tech சேனலை subscribe பண்ணலைன்னா subscribe பண்ணிக்கோங்க. இப்போது அதிக பேர் கேட்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏஜென்ட் வந்து 4 லட்சம் 5 லட்சம் கட்டி என்னால் போக முடியாது, நான் வந்துட்டு ஏஜென்ட் ஃபீஸ் கட்டாமல் நான் எப்படி டேரெக்டாக Singapore வேலைக்கு போகிறது அப்படிங்கிற பற்றி தான் நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வேலை கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ என்னென்ன முறையில் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஏஜென்ட் இல்லாமல் நம்ம வேலைக்கு வந்துட்டு Singapore வேலைக்கு ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற பற்றி அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நீங்கள் Singapore வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா முதல் மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வந்து விசாரித்து வர்றது. ஸோ அப்படி வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு ஃபீஸும் கட்ட தேவையில்ல, நேராக வந்துட்டு அந்த கம்பெனிக்கு வந்துட்டு டிக்கெட் மட்டும் போட்டு வர்ற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணணும், உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாரும் Singapore இல் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அந்த ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்ட கேளுங்க, அவங்க கம்பெனியில் எதுவும் வேலை இருக்கா, அவங்க எடுப்பாங்களா என்ன அப்படிங்கிறத கேளுங்க. ஸோ அவங்க உங்கள் ஃப்ரெண்டு வந்துட்டு வேலை இருக்குது அப்படின்னு சொன்னார்னா அவர் வந்துட்டு உங்கள் பாஸோட அவங்க பாஸோட நம்பர் கொடுப்பாரு. ஸோ அந்த நம்பருக்கு வந்துட்டு அந்த பாஸ் வந்துட்டு உங்களை கால் பண்ணுவார். அதாவது உங்கள் ஃப்ரெண்டு வந்துட்டு உங்களை ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, உங்களுக்கு வந்துட்டு கால் பண்ணுவார். ஸோ அந்த ஒர்க் பற்றி பேசுவார், இன்டர்வியூ பண்ணுவார். ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா வந்துட்டு அதிகபட்சம் உங்களை வந்துட்டு டிக்கெட் மட்டும் போட்டு வர மாதிரி சொல்லுவாங்க. ஸோ டிக்கெட் மட்டும் போட்டு வந்தீங்கன்னா ஒரு 20,000 40,000 ஒரு அதிகபட்சம் நம்ம செலவுலாம் சேர்த்து ஒரு 40,000க்குள்ளே நம்ம வந்து இங்கே வந்து Singapore வந்துடலாம். ஸோ இது எல்லாருக்கும் தெரிஞ்ச மெத்தடு தான். ஸோ இதுக்கப்புறம் ஆன்லைன் மூலமாக நம்ம எப்படி Singapore வேலை தேடுறது அப்படிங்கிறப்ப தான் இதுக்கப்புறமா நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆன்லைன் மூலமாக தேடும்போது நமக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்குமா, அந்த Singapore ஓனருங்க வந்து நமக்கு வேலைக்கு எடுப்பாங்களா அப்படிங்கிற பற்றின ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறேன். கண்டிப்பாக அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஓகே, ஆன்லைனில் எப்படி தேடலாம் அப்படிங்கிற பற்றின இனிமேல் நான் சொல்கிறேன்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆன்லைனில் எப்படி Singapore வேலைக்கு ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறப்ப தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ Singapore இல் வேலை தேடுறதுக்கு வந்து Singapore கவர்மெண்ட்டு ஒரு Singapore இல் வந்துட்டு ஒரு 4-5 வெப்சைட்ஸ் இருக்குது. அதில் மொதல் வெப்சைட் என்னென்னு கேட்டிங்கன்னா mycareersfuture அப்படிங்கிறது ஒரு Singapore கவர்மெண்ட்டோட அஃபீஷியல் வெப்சைட்டு. இதில் Singapore கம்பெனிங்க வந்துட்டு ஜாப் வந்துட்டு உள்ளுக்கு போடுவாங்க. ஸோ நம்ம இதை பற்றின டீட்டெயில் வந்து தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இந்த mycareersfuture அப்படிங்கிறதுக்காக தனியாக ஒரு வீடியோ போடுறேன், அதில் போய் பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா உள்ள ஒரு சில வெப்சைட் என்னென்னு கேட்டிங்கன்னா jobstreet.com, indeed.sg, அதுக்கப்புறம் வந்துட்டு jobsdb, இந்த மாதிரி ஒரு சில வெப்சைட்ஸ் வந்து Singapore இல் வந்து வேலை தேடுறதுக்கு இருக்குது. ஸோ மொதல் வெப்சைட்டு நம்ம வந்து jobstreet.comல போய் எப்படி வேலை தேடுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ அதுக்கு உங்களோட கூகுள் போய்க்கோங்க. அப்படி இல்லைனா ப்ளே ஸ்டோர்லேயே வந்துட்டு jobstreet அப்படின்னு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா அதோட அப்ளிகேஷன் கிடைக்கும். அதில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இப்போ என்னட்ட அந்த ஆப் இல்லாதனால நான் வெப்சைட்டில் வந்துட்டு ட்ரை பண்ணி காட்டுறேன். ஸோ jobstreet Singapore அப்படின்னு டைப் பண்ணிங்க அப்படின்னா அதோட வெப்சைட் வரும். ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு இப்போ அந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணி உள்ளே போயிட்டேன்.
உள்ளே போனீங்க அப்படின்னா இங்கே வந்துட்டு லாகின் கேட்டுக்கிட்டு இருக்குது. நம்ம வந்துட்டு job search கொடுத்துக்கலாம். இப்போது என்டர் கீவேர்டு, நம்ம என்ன வேலை தேடுறோம், Singapore க்கு என்ன வேலைக்கு இதாக நம்ம ட்ரை பண்ணுறோம் அப்படிங்கிறத இங்கே வந்து டைப் பண்ணுங்கள். இப்போது நான் வந்துட்டு மெக்கானிக்கல் டெக்னீஷியன் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுறேன். ஸோ மெக்கானிக்கல் டெக்னீஷியன் போட்டுட்டு எந்த கிளாஸு, அதாவது கிளாஸிஃபிகேஷன் எந்த ஃபீல்டில் உங்களுக்கு அந்த வேலை வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நம்ம இங்கே வந்துட்டு நான் வந்துட்டு இன்ஜினியரிங் ஃபீல்டை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ டன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந்த ஏரியாவில் வேலை வேணும் அப்படிங்கிற மாதிரி இங்கே கேட்டிருக்காங்க. அதை விட்டுட்டு நம்ம இப்போ சீக் அப்படிங்கிறத கொடுத்தோம் அப்படின்னா இந்த மெக்கானிக்கல் டெக்னீஷியனில் என்னென்ன வேலை இருக்குது அப்படிங்கிறது இங்கே நிறையா வந்து வியூ ஆக ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏரோஸ்பேஸ் டெக்னீஷியனு, மெக்கானிக்கல் டெக்னீஷியனு, அந்த கம்பெனி டீட்டெயில் வந்து கீழவே போட்டிருப்பாங்க. ST engineering marine limited, அதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸ் டெக்னீஷியனு. ஸோ இப்போ இந்த டெக்னீஷியன் சம்மந்தப்பட்ட வேலைகள் எங்கெங்கே இருக்குது அந்த கம்பெனி டீட்டெயில் வந்துட்டு போட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதை பற்றின டீட்டெயில் வந்துட்டு தெளிவாக போட்டிருப்பாங்க. ஸோ இப்போது சர்வீஸ் டெக்னீஷியன் இதை ஓப்பன் பண்ணி இப்போது நமக்கு ஏற்ற மாதிரி வேலை இருக்குது அப்படின்னா அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்கு வந்து கம்பெனி டீட்டெயில் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த ஜாப் ஃபுல் டைமாக அப்படிங்கிறது டீட்டெயில் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் எப்போ ஜாப் போட்டாங்க, அந்த ஜாப் பற்றின டீட்டெயில்ஸு, நமக்கு என்னென்ன தெரிஞ்சிருக்கணும், என்ன குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படிங்கிற மாதிரி இந்த எல்லா டீட்டெயிலும் வந்து இதுக்குள்ளே இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு கம்பெனி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. கம்பெனியில் வந்துட்டு என்ன எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க, அது என்ன மாதிரி கம்பெனி அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஓகேவா, அந்த வேலை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இங்கே கீழே வந்துட்டு குவிக் அப்ளை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது மூலமாக வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இந்த கம்பெனிக்கு வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதில் நீங்கள் அப்ளை பண்ணாட்டினாலும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம இதில் இந்த கம்பெனியோட பேர் போட்டிருக்கீங்க இல்லையாங்களா, TYT corporation private லிமிடெட்னு போட்டிருக்கு இல்லையா, அந்த வெப்சைட்டுக்குள்ளே போய்ட்டு கூட அவங்களுக்கு வந்துட்டு அவங்களோட மெயில் ஐடி எடுத்து இந்த மாதிரி உங்களோட ஜாப் ஆடு பார்த்தேன், நான் வந்து இந்தியாவில் இருக்கேன், எனக்கு வந்துட்டு வேலை கிடைக்குமா, ஏதாவது பெர்மிட்டில் எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்களுக்கு வந்துட்டு டேரெக்டாக சேட் பண்ணலாம். இந்த Singapore கம்பெனிக்கு வந்து பெரும்பாலும் வாட்ஸ்அப் நம்பரும் வந்துட்டு அவங்களோட வெப்சைட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ டேரெக்டாக நீங்கள் வந்துட்டு வாட்ஸ்அப்லேயே கூட சேட் பண்ணலாம். அது வந்துட்டு அவங்க எதுவும் வந்துட்டு நம்மளை வந்துட்டு எதுவும் அந்த மாதிரி பேசுகிற அதாவது சும்மா கேட்கலாம், எதுவும் அவங்கக்கிட்ட வேலை இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கிடுவாங்க கண்டிப்பாக. மற்றபடி நம்மளை வந்துட்டு இன்சல்ட் பண்ணுற மாதிரிலாம் எதுவும் பேச மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இது ஒரு மெத்தடு. ஸோ இது ஒரு வெப்சைட்டு. இதில் போய்ட்டு இப்படி தான் நம்ம வந்துட்டு வேலை தேடலாம், jobstreet. ஓகேங்களா? இதுக்கப்புறம் ரெண்டாவதாக என்ன வெப்சைட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதில் எல்லாத்தையும் நான் பேக் வந்துக்கிறேன். இந்த ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்குது, வேணா நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா indeed Singapore அப்படின்னு சொல்லி போட்டிங்க அப்படின்னா இது உங்களுக்கு நம்ம இந்தியாவிலே தெரிஞ்சிருக்கும், இந்த ஆப் பற்றி யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இப்போ நான் இந்த ஆப்குள்ளே போய்ட்டு எப்படி வேலை தர்றது அப்படின்னு பற்றி சொல்கிறேன். இப்போ indeed.sg.indeed.com இதுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா அதே மாதிரி தான் நீங்கள் என்ன வேலை தேடுறீங்க அப்படிங்கிறத உள்ளே போட்டுக்கோங்க.
இப்போ வந்துட்டு நான் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியர் அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணுறேன். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணுறீங்களா இல்லை ஆப் வச்சிருக்கீங்களான்னு கேட்குது. நம்ம ப்ரௌசர்லேயே கண்டினியூ கொடுத்துக்கலாம். ஸோ ஓகேங்களா. இப்போது மெக்கானிக்கல் இன்ஜினியர் சர்ச் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து ஃபில்டர் ஆப்ஷன் இருக்கும். என்ன சேலரியில் எதிர்பார்க்குறீங்க, ஜாப் வந்து எப்போ போட்ட மாதிரி வேணும், 7 நாளைக்கு முன்னாடி போட்டது வேணுமா, இல்லை ரீசெண்டாக போட்ட வேணுமா, அப்புறம் சேலரி எவ்வளோதுக்குள்ளே எதிர்பார்க்குறீங்க, அதுக்கப்புறம் ஜாப் டைப்பு வந்துட்டு ஃபுல் டைப்பாக பெர்மனெண்ட்டாக அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷு இந்த மாதிரி வேணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. லொக்கேஷன் வந்துட்டு Singapore இல் எந்த இடத்துல உங்களுக்கு வேலை வேணும் அப்படிங்கிற மாதிரி லொக்கேஷன் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இதெல்லாம் ஓகே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பேக் வந்துடுங்க. இதுவும் அதே தான், எப்போ டேட் போட்டது மேலே அதே தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகேங்களா. இப்போ மெக்கானிக்கல் இன்ஜினியர்னு போட்டதுக்காக இப்போ இவ்வளோ ஜாப் வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஷோ ஆகுது. ஓகேங்களா. இப்போது இதில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதுவும் வேலைகள் இருக்கான்னு முதல்ல பார்த்துக்கோங்க. இதில் நிறையா வந்து கன்சல்டன்சியும் இருப்பாங்க. இந்த Singapore கன்சல்டன்சி வந்துட்டு நிறையா போட்டிருப்பாங்க. இந்த கன்சல்டன்சியில் வந்துட்டு இந்தியாவுக்கு எடுப்பாங்களா என்னங்கிறத அந்த கன்சல்டன்சிக்கு மெசேஜ் பண்ணி பேசிக்கோங்க. இப்போ இந்த ரெக்ரூட் எக்ஸ்பிரஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக கன்சல்டன்சியாக தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த லிங்க் ஃபோர்ஸ் பிடி இதெல்லாம் கன்சல்டன்சி மாதிரி தான் தெரியுது. அதிலே போட்டிருக்காங்க பாருங்க, சிங்கப்பூரியன்ஸ் ஒன்லி அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள். அப்போ வந்துட்டு நம்ம இதுக்கு ட்ரை பண்ணுறது வேஸ்ட்டு தான், தேவையில்லாத டைம் தான் வேஸ்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி போட்டுருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ண முடியாது. ஸோ அசிஸ்டன்ட் மெக்கானிக்கல் இன்ஜினியர் இப்போ இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதில் வந்துட்டு கண்டிப்பாக கம்பெனி நேம் போட்டிருக்காங்க, முன்ஷியாங் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனி நேம் போட்டிருக்காங்க. ஓகேங்களா. இப்போது கம்பெனியோட டிஸ்கிரிப்ஷன், அதை அப்புறம் அந்த வேலையோட டிஸ்கிரிப்ஷன் அதை பற்றி இங்கே வந்துட்டு போட்டிருக்காங்க. என்ன சேலரி என்னங்கிற குவாலிஃபிகேஷன் இது எல்லாமே பார்த்துருக்கு, இதில் போய் பார்த்துக்கலாம். ஒர்க்கிங் ஹவர்ஸ் எல்லாமே இதில் போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த வேலை பிடிச்சிருக்கு அப்படின்னா இதிலிருந்து டேரெக்டாக நீங்கள் வந்துட்டு அப்ளை now கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி இப்போ இந்த கம்பெனியோட பேர் வந்து இங்கே போட்டிருக்காங்க இல்லையா, முன்ஷியாங் இன்ஜினியரிங் சொல்லிட்டு, இதை போய்ட்டு கூகுளில் சர்ச் பண்ணி அவங்களோட வெப்சைட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இல்லைனா இமெயில் ஐடியை எடுத்து இந்த மாதிரி நான் அவங்களோட ஜாப் ஆடை வந்துட்டு indeed.com பார்த்தேன், நான் வந்துட்டு இந்த வேலைக்கு அப்ளை பண்ணணும், எனக்கு ஃபர்தராக அடுத்து நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்துட்டு அவங்களுக்கு மெயில் போட்டு விடுங்க. ஸோ ஓகேங்களா. இது வந்துட்டு இது ரெண்டாவது ஒரு வெப்சைட்டு. ஸோ இதுக்கப்புறம் மூணாவதாக என்னது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா jobsdb Singapore அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வெப்சைட் ஒன்று இருக்குது. ஸோ இதுக்குள்ளே போயும் அதே மாதிரி தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு சர்ச் ஜாப்பில் போய்ட்டு மெக்கானிக்கல் டிசைனர் நமக்கு தேவையான இடத்த சர்ச் பண்ண சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் கொடுத்துட்டு நம்ம சர்ச் கொடுத்தோம் அப்படின்னா இந்த வேலை உங்களுக்கு மெயிலில் வரணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதை விட்டுட்டு ஸோ அதுக்கப்புறம் மெக்கானிக்கல் இன்ஜினியர், மெக்கானிக்கல் டிசைனர், இப்போது இந்த கம்பெனியோட டீட்டெயில் போட்டிருக்காங்க. ஸோ இதுலேயும் அதே மாதிரி தான் போய்ட்டு அந்த கம்பெனியோட டீட்டெயில் போட்டிருப்பாங்க. அந்த கம்பெனியை பற்றின டீட்டெயில் இதில் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த என்ன வேலை, என்னென்ன நமக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் இதில் போட்டிருப்பாங்க. ஸோ இது மூலமாகவும் நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணலாம். ஸோ ஓகேங்களா? இப்போது இந்தந்த அப்ளிகேஷன் இருக்குது, முதல்ல அதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அதாவது jobstreet, indeed, அதுக்கப்புறம் இந்த jobsdb, இது போக இன்னமும் ஒரு சில வெப்சைட்ஸ்லாம் இருக்குது. பெரும்பாலும் யூஸ் பண்ணுறது இந்த வெப்சைட்ஸ் தான் வந்துட்டு இங்கே எல்லோரும் வேலை தேடுவாங்க. ஸோ ஓகேங்களா? இப்போது இது மூலமாக தான் நம்ம வந்துட்டு இந்தியாவில் இருந்துக்கிட்டு Singapore வேலைக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ இதில் வந்துட்டு கொடுக்கும்போது மெயில் போட்டு விடுங்க. மெயில் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு Singapore கம்பெனி வந்துட்டு அதிகபட்சம் ரீப்ளே வராது. நீங்கள் ஒரு 10 கம்பெனி 15 கம்பெனிக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு கம்பெனி ரீப்ளே வரும். ஸோ ரீப்ளே வந்திருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம வேப்பம் ஓப்பன் பண்ணி போய் பார்த்தோம் அப்படின்னா அதில் என்ன போட்டிருக்கோம்னா நோ கோட்டா, எங்ககிட்ட வந்து ஃபாரினருக்கு கோட்டா இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் போட்டிருப்பாங்க. ஸோ இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த அப்ளிகேஷன் மூலமாக, இந்த வெப்சைட் மூலமாக ஆன்லைனில் ட்ரை பண்ணுறது வந்துட்டு ரொம்ப ரேரு. ஏன்னா 100ல் ஒரு கம்பெனி இந்த மாதிரி தான் வந்துட்டு நம்மளை வந்துட்டு வேலைக்கு எடுப்பாங்க. ஓகேங்களா? அது எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். இப்போ நீங்கள் இந்த இதில் சர்ச் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா சில தமிழ் கம்பெனிகள் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி தமிழ் ஓனர் நம்பருக்கு ஏதாவது இப்போ நம்ம தேடிக்கிட்டே இருக்கும்போது நிறையா கம்பெனி வந்து தமிழ் ஓனருங்க வந்து போட்டிருக்கும். தமிழ் ஓனரோட, அதாவது தமிழ் ஓனர்ஸ் இருக்கிற கம்பெனி வந்துட்டு இதுக்குள்ளே இருக்கும். ஸோ அவங்கள்ட்ட டேரெக்டாக நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி நம்ம தமிழ் ஓனர்கிட்ட வந்துட்டு நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி பேசலாம். அந்த மாதிரி நான் இது இவ்வளோ படிச்சிருக்கேன் சார், இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட வந்து நம்ம பேசலாம். ஓகேங்களா? இப்போது சைனீஸ் ஓனர்கிட்ட பேசுகிறத விட தமிழ் ஓனர்கிட்ட பேசும்போது ஓரளவுக்கு அவங்க எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்படி தான் வந்துட்டு நம்ம ஆன்லைனில் ட்ரை பண்ண முடியும். ஸோ இதில் வேலைக்கு எடுக்கிறதுங்கிறது அதான் நான் சொன்ன மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் ஒரு 100 மெயில் 100 கம்பெனிக்கு மெயில் போடுறீங்க அப்படின்னா அதில் ஒரு சில மெயில் ஒரு சில கம்பெனி தான் வந்துட்டு நமக்கு மெயில் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் தேடி வர்றதுங்கிறது நான் என்னை பொறுத்தளவு ரொம்ப ரேர் தான். இதனால தான் வந்துட்டு ஏஜென்ட்டுங்க வந்துட்டு நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஸோ ஆன்லைனில் யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறனால தான் ஏஜென்ட்டுங்க வந்துட்டு அதிகபட்சம் ஏஜென்ட்டுங்க மூலமாக தான் நம்ம வர்ற மாதிரி இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைன் மூலமாக இப்படி தான் தேடலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Venky Tech மறக்காமல் லைக் போட்டுக்கோங்க. மேலும் Singapore பற்றின தகவல்கள், மேலும் ஏதாவது என் சைடில் எதுவும் வேலைவாய்ப்புகள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஸோ நம்மளோட Instagram பேஜ் வந்துட்டு Instagram ஐடி வந்துட்டு இதில் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் Singapore பற்றின தகவல்களுக்கு Venky Tech சேனலை subscribe பண்ணிக்கோங்க.